வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது PALACE technique, association technique என்ற ஒரு அருமையான நினைவாற்றல் உத்தி. இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் தொலைக்காட்சி நெறியாளர் ஆர்த்தி அவர்கள். வணக்கம் ஆர்த்தி.
வணக்கம் சார்.
பல்வேறு நினைவாற்றல் உத்திகள் பற்றி பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கு PALACE technique, அதாவது ஒரு நமக்கு தெரிந்த ஒரு இடத்துல பொருட்களை இணைத்து ஞாபகப்படுத்துறது அப்படிங்கிற technique பற்றி பார்க்கலாம்.
ஆமா. நினைத்து. ம்.
இந்த technique பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்கான ஒரு எக்ஸாம்பிளோடு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமா. நம்ம வீட்லலாம் அப்போலாம் அம்மாக்கள், பாட்டிகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு போறாங்க, இல்ல ஒரு பெர்சன பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்க எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்றத அப்சர்வ் பண்ணிட்டு, அவங்களுக்கு அப்புறம் அவங்களுடைய பண்புகள் எப்படி இருக்கு, அவங்க வீடு எப்படி இருக்குன்றத பேசுவதற்கு வந்து இத பயன்படுத்துவாங்க. ஸோ இதையே நம்ம வந்து பாடத்திட்டத்துல கண்டிப்பா பயன்படுத்த முடியும். இப்போ வந்து ஒரு ஒரு படத்தை வரைந்து அதுல இருக்கக்கூடிய பாகங்களை குறி அப்படின்னும் பொழுது, அடியிலிருந்து மேல் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு இடத்திலிருந்தும் இருக்கக்கூடிய அந்த பார்ட்ஸ் ஆஃப் the பாடி வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, அதை ஒன்றோடு ஒன்று இணைத்து நம்ம ஞாபகம் வச்சுக்கும் பொழுது எளிமையா இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஒரு வீட்டுக்குள்ள போகிறோம் அப்படிங்கும்போது, நம்ம வீடு அப்படின்ன உடனே நமக்கு முன்ன வந்து ஒரு விஷுவல் வந்துரும். வீடுனா இப்படிதான் இருக்கும் நம்மளுது, இங்க இங்க போகும்போது இந்த பொருள் வைப்போம், இதுக்குள்ள போகும்பொழுது இங்க இப்படி நம்ம பார்க்கும்பொழுது அந்த வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் இருக்கக்கூடிய பொருள்களோடு நம்ம வந்து தொடர்பு படுத்தி வைக்கும் பொழுது நம்மளுடைய நினைவாற்றலுக்கு அது ரொம்ப எளிமையா இருக்கும். அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து இந்த PALACE technique அப்படின்றத வந்து சொல்றாங்க. இப்ப நான் ஒரு சில வேர்ட்ஸ் சொல்றேன். அந்த வேர்ட்ஸை வந்து வீடோட எப்படி இணைத்து நம்ம வந்து நினைவுல வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Letter box, lock, table, ball, mobile, watch, chair, book, fan, fridge, water bottle, staircase, terrace. இதெல்லாம் தனித்தனி வேர்ட்ஸா நீங்க பாக்குறீங்க அப்படின்னும் பொழுது இதை நினைவுல வச்சுக்கிறது நமக்கு சிரமமா இருக்கும். இதையெல்லாம் அப்படியே வரிசைப்படுத்தி நம்ம வீட்டுக்குள்ள இந்த பொருள்கள் எங்கெங்க இருக்கும், எந்தெந்த இடத்துல இருக்கும் நம்ம நினைவுல வச்சுக்கிட்டோம்னா இந்த வேர்ட்ஸையும் நம்ம எளிமையா நினைவு வச்சுக்க முடியும். அது இருக்கக்கூடிய இடத்தையும் நம்மளால வந்து நினைவு வச்சுக்க முடியும். இப்போ இதையே நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். முதல்ல வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்ன வெளி கேட்ல இருக்கக்கூடிய லெட்டர் பாக்ஸ்ல இருந்து லெட்டர் எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே வீட்டு லாக்கை வந்து திறக்கிறோம். திறந்து உள்ள போயிட்டு அந்த லெட்டரை டேபிள் மேல, ஹால்ல இருக்கிற டேபிள் மேல வைக்கிறோம். டேபிள் பக்கத்துல பால் கீழே கிடக்குதேன்னு அந்த பாலை எடுத்து நம்ம ஓரமா வச்சுட்டு டிவி கிட்ட பார்க்கும்பொழுது அங்க மொபைல் ஸ்டாண்ட் இருக்கு, வாட்ச் வைக்கிறதுக்கான ஹேங்கிங் இருக்கு, அது பக்கத்துலேயே ஒரு சேர் இருக்கு. சரி, சேர்ல உட்காந்து இப்படி பார்க்கலான்ட்டு உட்காரும் பொழுது ஸ்டடி டேபிள் இருக்கு. அந்த சேர்ல உட்காரும் போது பக்கத்துல புக்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ புக்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் ஆன் பண்ணிக்கிறோம். ஃபேன் ஆன் பண்ணும்பொழுது நமக்கு தாகம் எடுக்குது. உடனே கிச்சனுக்கு போறோம். கிச்சன்ல பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஃப்ரிட்ஜை திறக்கும் பொழுது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து வாட்டர் பாட்டில் எடுக்கிறோம். வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு மேலே ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வீட்டில் ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்கு. ஸ்டேர் கேஸ்ல ஏறி அப்படியே டெரஸ்க்கு போய் வெளியில என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்குறோம். இப்படி நம்ம நினைவுல வச்சுக்கிட்டோம்னா வீட்டில் என்னென்னலாம் இருக்கு, நம்ம உள்ள என்ட்ரி ஆகுற கேட், அதுக்கப்புறம் உள்ள போகும்போது லிவிங் ரூம், லிவிங் ரூம்லேருந்து அப்படியே ஸ்டடி ரூமுக்கு போகிறோம், ஸ்டடி ரூம்லேருந்து அப்படியே கிச்சனுக்கு போகிறோம், கிச்சன்லேருந்து ஸ்டேர் கேஸ் பிடிச்சி மேலே போயிட்டு டெரஸ்ல வேடிக்கை பார்க்குறோம் அப்படின்ட்டு அந்த இடங்களையும் ஞாபகம் வச்சுக்கலாம். வெளியில இருந்து லெட்டர் பாக்ஸ், லாக்கு, அதன் பிறகு வந்து டேபிள், பால், மொபைல், வாட்ச், அதுக்கப்புறம் chair, book, fan, fridge, water bottle, staircase, terrace, இப்படி வேர்ட்ஸையும் நினைவு வச்சுக்க முடியும். ஸோ இதுதான் வந்து PALACE technique. இருக்கக்கூடிய இடத்தையும் அந்த இடத்தோடு சார்ந்த பொருள்களையுமே தொடர்பு படுத்தி நம்ம நினைவுல வச்சுக்கிட்டோம்னா இரண்டையுமே எளிதாக நம்மளால நினைவுல வச்சுக்க முடியும்.
அருமை. அது நமக்கு நல்ல பரிச்சயமான இடங்களோடு தொடர்புபடுத்தி பொருட்களை ஞாபகப்படுத்துறது இந்த டெக்னிக்கோட பேஸ்.
பொருட்களை. ஆமா.
மாணவர்கள் இன்னும் க்ரியேட்டிவாக யோசிக்கலாம். இப்போ வீடு ஆர்த்தி சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்கூலில் உள்ள பல்வேறு இடங்களோடு தொடர்புபடுத்தி பொருட்களை அப்படியே ஆங்கர் பண்ணி ஞாபகத்தில் வைக்கலாம்.
ம். ம். ஆமா.
இல்லை ஒரு சிட்டியில் உள்ள முக்கியமான பிளேசஸ் உங்களுக்கு எதெல்லாம் தெரியுமோ அதோட பொருட்களை லிங்க் பண்ணலாம். இப்படிலாம் க்ரியேட்டிவாக தொடர்புபடுத்திட்டு போகலாம். இதுதான் இதுதான் PALACE technique என்று அழைக்கப்படக்கூடிய இடத்தோடு தொடர்புபடுத்தும் முறை. இன்னொன்று அசோசியேஷன் technique சொல்லுவோம்.
ம்.
அது ரெண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு ரெண்டையும் அசோசியேட் பண்ணி சில வித்தியாசமான கற்பனைகளை உருவாக்குறது தான் அசோசியேஷன் technique. அதுக்கு ஏதாவது உதாரணங்கள் நீங்கள் சொன்னால்.
ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்திக் கொள்ளலாம். ஆனா நம்ம நினைவுல வச்சுக்கக்கூடிய விஷயம் வந்து அதோட கண்டிப்பா தொடர்பு தான் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம நினைவுல வச்சுக்கிறதுக்காக அதை ஒரு விளையாட்டுத்தனமா கூட நம்ம வந்து நினைவுல வச்சுக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். இப்ப வந்து நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு. இந்த மாநிலங்கள், அந்த மாநிலங்களுடைய கேபிட்டல்ஸ்ன்னு இருக்கும், தலைநகரம்னு இருக்கும். இதை நம்ம எப்படி நினைவுல வச்சுக்கிறது? நிறைய பேர் இப்ப ரெக்கார்ட்லாம் பண்றாங்க. இத்தனை மாநிலங்கள், ஒரு ஸ்டேட் சொன்னீங்கன்னா அந்த ஸ்டேட்டோட கேபிட்டலை வந்து இவங்க சொல்லிடுவாங்க அப்படின்னும் பொழுது அவங்க அதை எப்படி நினைவுல வச்சுப்பாங்க? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க வந்து ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். ஆந்திரால அடிக்கிற வெயில்ல அங்க அமரவே முடியாதுப்பா அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அமராவதி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கோவா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கோவான்றது ஒரு பழம், கொய்யா பழம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பனாஞ்சி பழம், பனாஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கோவானா பனாஞ்சி ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி குஜராத் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தேசத்தந்தை காந்தியடிகளுடைய பெயர் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா காந்தி நகர் அப்படின்றத நம்ம நினைவுல வச்சுக்கலாம். இப்போ கேரளா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேரளால தேங்காய் தான், தேங்காய் திருவல் வந்து அங்க நிறைய இருக்கும், திருவனந்தபுரம். கேரளானா திருவனந்தபுரம் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மத்திய பிரதேஷ், ஸோ இது பூமியோடைய மத்தியில இருக்கிறதுனால தான் அதுக்கு மத்திய பிரதேஷ்னு பேர். பூமி, பூபால், போபால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பூமி போபால் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மத்திய பிரதேஷ் அப்படின்னா போபால். இப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்துவதற்கு, அதை நினைவுபடுத்துறதுக்கு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நினைவுபடுத்திக்கலாம். இப்ப நான் கேரளானோன்னா எனக்கு தேங்காய் ஞாபகம் வந்தது, தேங்காய் திருவல் அப்படின்றது ஞாபகம் வந்தது, திருவனந்தபுரம் அப்படின்னு ஞாபகம் வந்தது. ஸோ மகாராஷ்டிரானா மகாத்மா காந்தியடிகள், காந்தி நகர் அப்படின்றது நினைவுல வந்தது. ஸோ குஜராத் அப்படின்னா குஜராத்னா தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் நமக்கு நினைவுல வருவார், அதனால காந்தி நகர் அப்படின்றத நம்ம நினைவுல வச்சுக்கலாம். இப்படி உங்களுக்கு தெரிந்த ஸ்டேட்ஸ், அதுக்கான கேபிட்டல்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்து அதற்கு உங்களால எதை ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தி நினைவுபடுத்திக்க முடியும்னு நீங்க பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை நம்மளால நினைவுபடுத்த முடியும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. குறிப்பாக நிறைய நம்ம இந்த நினைவாற்றல் சிக்கலே எங்கே வருதுன்னா, வேர்ட்ஸையோ பொருட்களையோ ஆசச் பார்க்கும்போது தான். அதை வந்து தொடர்புபடுத்தும் போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட இணைக்கும் போது எளிதாக நினைவுபடுத்த முடியுது. அதனால் இன்றைக்கு ரெண்டு முக்கியமான உத்திகள் பார்த்தோம். ஒன்று வந்து PALACE technique, நமக்கு நன்கு பரிச்சயமான இடங்களோடு பொருட்களை தொடர்புபடுத்துறது. இன்னொன்று சம்மந்தப்பட்ட ரெண்டு விஷயங்களுக்கு ஒரு கிரியேட்டிவ் தொடர்பை நம்மளே கற்பனை பண்ணி ஆட் பண்ணுறது. இந்த ரெண்டு உத்திகளுமே உங்களுக்கு உங்கள் படிப்பில் அதிக நினைவாற்றலை வளர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய உத்திகள். கிரியேட்டிவாக யோசிங்க. இந்த உத்திகளை எங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.